அவர்கள் இந்த கோயிலை பற்றி சொல்ல உங்களுக்கு வராரு. கோயில் என்னன்னு கேட்டுக்கலாம். ஐயா சொல்லுங்கய்யா.
இது வாழையூர் கிராமங்க. திருப்பட்டூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரணும் வாழையூர் கிராமம். அந்த கிராமத்தில் கோயில் வந்து இந்த இந்த மாதிரி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. கரும்பாயிரம் கோயில், ஐயனார் இவங்க தான் மெயின் தெய்வம். சூப்பராக இருக்கும் கோயில், வந்து பாருங்கள்.
இந்த படத்தில் பார்க்குறவர் தான் இந்த கோயிலுடைய முழுமையாக கட்டி முடித்து சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காரு என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறோம். எங்களை இந்த மணிகண்டன் சபதியார் அவர்கள் காரில் கூட்டு போன நிகழ்ச்சி தான். அப்படியே உள்ளே போனோம். போயிட்டே இருக்கிறோம். பார்த்தோம்னா பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு, அருமையான கோயில் வடிவமைப்பு. நான் கூட சொன்னாங்க ஒழிய நாங்கள் போய் பார்த்தா தான் இப்படி ஒரு சிறப்பான மண்டபம், மகா மண்டபம், இந்த மாதிரி யானை, இந்த மாதிரி இந்த மாதிரி சி சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்சக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது உள்ள கோயிலுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆ வாங்க உங்களை காட்டுறேன். உள்ளே போகிறப்ப இதில் எல்லா தெய்வங்களும் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு சாமியும் இருக்குது, இது இல்லாத சாமியே இல்லை. ஆனால் அத்தனையும் சுதை வடிவத்தில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தால் அதை பற்றி விளக்கம் தெரியாத கூட படித்து பார்க்கலாம். அது ஒவ்வொன்றையும் படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விளக்கம், சிறப்பான விளக்கம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி, என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இங்கே நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை இந்த திருச்சி மாவட்டத்தம் இருக்கிற மணச்சநல்லூர் தாலுக்கா வாழையூர் அப்படிங்கிற ஊருக்கு நீங்கள் போகலாம். அதே மாதிரி தி திருப்பட்டூர்னு எல்லாத்துக்கும் பிரம்மாவுடைய கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மாவோட கோயில் மிக சிறப்பான கோயில். அதுக்கு பக்கத்தால் இருந்து நீங்கள் போகலாம். இந்த பேருந்து வசதி வந்து காலையும் மாலையும் இருக்கும், மதியம் கொஞ்சம் இருக்காது. நீங்கள் காரு அல்லது டூ வீலரில் வந்தீங்களா எப்போ வேணாலும் உள்ளே போய் பார்க்கலாம். அருமையான வடிவமைப்பு செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் கோயில் சுத்திகரிப்பு, சுத்தமான குடிநீர், கோயிலை சுத்தமாக வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ரொம்ப நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கும். அந்த கோயிலை வடிவமைச்சிருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை நிர்ணயம் பண்ணி அதை சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறோம்னா அவர் மட்டுமல்ல, அவருடைய பங்காளிகளெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுக்கும் பக்கத்தால் அது விளக்கம் இருக்குது. ஒவ்வொன்றையும் படிச்சுக்கிட்டே போனோம்னா படிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு தகவல் இருக்குது. இந்த நீங்கள் பார்க்கலாம். இந்த தேர் தான் வெள்ளித்தேர். இந்த அமாவாசைக்கு இழுப்பாங்கன்னு அவர் சொல்லுவார், கேளுங்க. இந்த மாதிரி தேர் தான் இருக்குது பாருங்கள்.
அப்புறம் இங்கே சிறப்பு என்னான்னு கேட்டிங்கன்னா, தை மா மாசி மாதம் பதினஞ்சாந்தேதி இங்கிலீஷுக்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தஞ்சில் டேட்டு. மாதம் மாதம் ரவ கொண்ட அமாவாசைக்கு தேர் ஓடும். தேர் இழுக்கிற அன்னைக்கு மட்டும் ஒரு ஐயாயிரம் பேர் இங்கே கோயிலுக்கு வருவாங்க.
வந்தாங்க வந்தீங்கன்னா நீங்கள் சாமி தேரை பார்த்துட்டு நாலு மணிக்கு வந்தீங்கன்னா அபிஷேகம் பார்க்கலாம். சாயங்காலம் நாலு மணிக்கு அபிஷேகம் பார்த்துட்டு தேர் இழுக்கிறதுக்கு மணி ஆறு ஆறரை ஆகும். தேரை பார்த்துட்டு இங்கே டிஃபன் தருவோம். டிஃபன் சாப்பிட்டு ஊருக்கு போகிறதுனா நீங்கள் போகலாம், இல்லையா இங்கே தங்குறதுனாலும் தங்கிக்கலாங்க. அது ரொம்ப விசேஷங்க.
ஒவ்வொரு மாதமும் வெள்ளித்தேர் ஓடும்.
ஒவ்வொரு மாதமுங்க வெள்ளி தேர் ஓடும்.
ரைட், ரொம்ப நன்றி. யார் வேணாலும் இழுக்கலாமா?
யார் வேணாலும் கூட வரலாம்.
இல்லை கட்டளை செஞ்சவங்க தானா?
இல்லை, கட்டளை எல்லாம் கிடையாது.
ஆ
இது கோயில் தர்ம கோயிலுக்கு ட்ரஸ்டி தான் இழுக்கிறாரு.
ஆ
அவர் கூட நம்ம பின்னாடி வரலாம்.
ரைட், ரொம்ப நன்றி.
ம் என்ன ஆட்டம் உங்கள் செலவு தேர் இழுக்கிறதுக்கு தேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருங்க அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். அது ஓனர் தான் செய்கிறார், கோயில் ட்ரஸ்டி. அவர் தான் தேர் இழுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அமாவாசை நீங்கள் மட்டும்தான், அமாவாசை அமாவாசை தான் தேர் ஓடும். வாங்க, இப்போ வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு சண்டி ஹோமம் செல்லியா கோயிலில் நடத்துகிறோம்.
சொல்லுங்க.
இந்த ப படம் வந்து கரும்பாயிரம் சாமிங்கிறது வந்து கருப்பு தாங்க. கொல்லிமலையிலேருந்து வந்தவங்க. கொல்லிமலையிலேருந்து வரும்பொழுது கரும்பு வண்டி போகுதுங்க. படத்தில் பாருங்கள், கரும்பு வண்டி போகுது. அந்த கரும்பு வண்டியை பார்த்து சாமியை கரும்பு கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு கொடுங்கன்னு. இவங்க கரும்பு வந்து கசப்பு கரும்புங்க, திங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க வண்டிக்காரங்க. உடனே சரின்னு சாமியை கோவிச்சுட்டு வந்துடுறாங்க. கோவிச்சு வந்தவங்க வாழையூர் கிராமத்தில் ஐயனார் கோயில் தான் பாதியில் இருந்தார். அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கோம், எங்களுக்கு தங்க இடம் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ இவர் ஐயனார் சொல்கிறாரு, நீங்கள் ஒருத்தர் மட்டும் என் பக்கத்தில் தங்கிக்கிங்க, மீதி எல்லாத்தையும் சுற்றிலும் உட்கார வச்சுருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதே மாதிரி கரு கருப்பு வந்து ஐயனார் பக்கத்தில் உட்காந்துட்டார். அதனால் அவர் சைவமாக மாறிட்டார். அவருக்கு கிட கொடுவா கிடையாது. இந்த கரும்பு வந்து அந்த கருப்பு கசப்புன்னு சொன்னது தோட்டத்துக்காரருக்கு சந்தேகம் வந்து சாமி கேட்குறாரு. சாமி கேட்கும்போது நாங்கள் இந்த மாதிரி வந்தோம், எனக்கு பசிக்குதுன்னு கரு கரும்பு கேட்டோம், கசப்புன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் கோவிச்சுட்டு வந்துட்டோங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இவர் இவங்க வந்து ஐயனார் கோயிலில் இருக்கும்பொழுது அவங்க சாமி கேட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி போய் இந்த மாதிரி நான் கேட்டேன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கசப்பாக்கிட்டோம், நாங்கள் வந்து வாழையூர் கிராமத்தில் ஐயனார் கோயிலில் தங்கியிருக்கிறோம், அங்கே வந்து நீங்கள் இந்த கரும்பை கொண்டு வந்து ஆயிரம் கரும்பு சுற்றி கோயில் என்னை சுற்றி கோயிலில் வச்சு படைச்சி எனக்கு சிறப்பு பூஜை கொடுங்க, கிடா வெட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்களும் செய்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் அந்த கரும்பு பூரா நல்லதாக மாற்றிட்டாரு. அதனால் இவருக்கு வந்து கருப்புக்கு வந்து கரும்பாயிரம்னு பேர். ஐயனார் பக்கத்தில் உட்காந்ததுனால. அவர் சைவம், கருப்பு வந்து பின்னாடி இருக்குங்க, தொட்டிய கருப்புன்னு சொல்லிட்டு. அவருக்கு கிடா வெட்டுவோம், எல்லாமே செய்வோம். அவருக்கு இது எப்போ வேணாலும் கிடா வெட்டுவோம். அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுனா உடனே வந்து வெட்டுவாங்க. இது வந்து சைவ சாமிங்க. ஐயனார் கரும்பாயிரங்கிறது சைவம் ஆக்கிட்டோம்.
கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து சிற்பங்களும் சுதை வேலைப்பாடுகள் என்று சொல்லி சொல்லியிருந்தார். சுதை வேலைப்பாடுகள்லாம் சிமெண்ட்டில் செய்யப்பட்ட உருவங்களுக்கு சுதை வேலைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சமயபுர மாரியம்மன் அவங்களும் சுதை வேலைப்பாடு தான். கற்சிற்பங்களால் உருவாக்கப்பட்டது சிலைகள்னு சொல்லுவாங்க. கல்லால் செய்யப்பட்ட சிலைகள் சிலைகள் தான் பெரும்பாலும் எல்லா மூலஸ்தானம். அதே போல் இங்கே கருப்பராயர், ஐயனார் ரெண்டுமே வந்து சிலை சிலைகள், கற்சிலைகள். பெரும்பாலும் சுதை வேலைப்பாடுகளை வெளியே வச்சுருப்பாங்க. அதை தான் சுதை வேலைப்பாடுன்னு தெரியாதவங்களுக்கோசரம் விளக்கம் சொல்லியிருக்கேன். இந்த மண்டபத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மகா மண்டபம், இந்த மண்டபம் சிறப்பான முறையில் சுத வேலைப்பாடுகள் கூடிய அருமையான அத்தனை தெய்வங்களையும் ஒன்றாக நீங்கள் இங்கே வந்து வழிபடலாம். பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய சிறப்புக்கு இன்னும் பல கோயில்கள் இருந்தாலும் தற்சமயம் உருவாக்கி மிக சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. இந்த வெளியே இந்த யானை தான் நான் முதல்ல யானை, குதிரை ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி உயரம் வரக்கூடிய அளவுக்கு செஞ்சுருக்காங்க. பாருங்களேன், இவ்வளவு சிறப்பான முறையில் வடிவமைச்சு இதை பராமரிக்கிறதுனா எவ்வளவு சிரமமான விஷயம். கரெக்டாக ஆள் வச்சு ஒரு தூசு இல்லாத தூய்மையாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி எல்லா இடங்களையும் சுத்தமான குடிநீர் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு கொடிமரம், கொடிமரத்துக்கு பின்னால் தான் இந்த ஆயிரம் கரும்பராயர், இவருக்கு தான் கெடா வெட்டுறதுன்னு வச்சுங்களேன். இது கெடா உள்ளே வெட்ட முடியாது, நீங்கள் வெளியே தான் போய் வெட்டணும். ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார் இல்லைங்க, அது வெளியே வெட்டுறதா அது ஒரு இடம் வெளியே வச்சுருக்காங்க தனியாக கெடா வெட்டுக்குன்னே. பாருங்கள், எவ்வளோ அருமையான வடிவமைப்புகள், வண்ணங்கள் சிறப்பான முறையில் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாச்சும் நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் சொன்னது மிகையா இல்லை உண்மைதானா, இன்னும் மிகையாக சொல்லியிருக்கோமா அப்படின்னு. ஐயனாருக்கு எப்பயுமே யானை வாகனம், அது ஆயிரம் கரும்பராயருக்கு குதிரை வாகனத்தில் போகிற மாதிரி அதுதான். அந்த சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த வடிவமைப்புக்கெல்லாம் நாம் ஒரு முறை நேரில் வந்து பார்க்கணும். துலாபாரமும் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வேண்டுதலை பண்ணவங்களுக்கு துலாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி கல்லில் செய்யப்பட்ட யானையும் குதிரையும் வாகனங்களாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். எப்படி நல்லாயிருக்கும், ஒரு தடவை வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளி சந்திக்கிறோம். மகாமணி பூஜை வரப்போ மணி அடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, மிகப்பெரிய மணியாக கட்டியிருக்காங்க. இந்த முதல்ல சொன்னார் சிவலிங்கம் சொன்னார் இல்லைங்களா, அந்த சிவலிங்கம் தான். நீங்கள் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் உங்களுடைய நோக்கி இருக்கிற மாதிரி ஒரு த்ரீ டி அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் இந்த சிவலிங்கத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி நல்லா இருக்கா. பழனிமலை முருகன் இதை போன்று எத்தனையோ செஞ்சுருக்காங்க. அருமையான வடிவமைப்புகள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Kaadu Perukki பனை.
ஓம் ஐயரபுத்திராய புத்திரலாபாய சத்ருநாசாய மதகஜவாகனாய பூதநாத ஐயனார் சாமியே நம. ஓம் கரும்பாயிரப்பா நம. கரும்பாயிரம் சுவாமியே நம. ஓம் சாமியே சரணமையப்பா. பார்த்தீங்கன்னா பத்தடி நீளம் ஒரு ரெக்கை ஒன்று பெருசாக இருக்க ரெக்கை. அது வேணும்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த பண்டிகை டயத்தில் யூஸ் பண்ணுவோம். மீதி டயத்தில் சுத்த மாட்டோம். சாதா ஃபேன் இருக்குது, அதுதான் போச்சுக்கணும். கோயில் நல்லா இருக்குது, வந்து பாருங்கள்.
இது வரைக்கும் நான் பார்த்ததே இவ்வளோ காத்தாடி.
ஆ வந்ததே இல்லை, நீங்கள் பாருங்கள், இன்னும் சுற்றி பாருங்கள்.
அதான் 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 அதான்.
இங்கே இல்லாத தெய்வங்களே கிடையாது, எல்லா தெய்வங்களும் இருக்குது இந்த கோயிலில். அப்புறம் என்ன சொல்லணும்?
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க, எல்லாம் வந்து பாருங்க.
வாங்க, எல்லாரும் வாங்க. நீங்கள் நினைச்சது நடக்கும். இந்த கோயிலில் அபூர்வம்.
அதான் ஒவ்வொரு ந நட்சத்திரத்துக்கும்
ஒவ்வொரு உங்களுடைய நட்சத்திரங்கள் சொல்லி உங்கள் நட்சத்திரம் பேர் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா யாகம் பண்ணுறோம். டெய்லி டெய்லி யாகம் பண்ணுறோம். ஒரு யாகத்துக்கு நூறுரூபா தான். நீங்கள் வந்து யாகம் பண்ணும்போது ஒரு பத்து யாகம் பண்ணீங்களா, நீங்கள் என்ன நான் காரியம் நினச்சிங்களோ அந்த காரியம் நிறைவேறிடும். அதுதான் இங்கே உள்ள சிறப்பு. தவிர இங்கே வந்து உள்ள சிவன் வந்து சுழலும் லிங்கம், சிவ சுழலும் லிங்கம். அந்த லிங்கம் நீங்கள் எந்த இடத்துல நின்று பார்க்குறீங்களோ அந்த இடத்துல உங்களை திரும்பி பார்ப்பார். அது விசேஷம்.
இங்கே என்ன யானை குதிரை இருக்குது, என்ன காரணங்க?
யானை குதிரை வந்து அவருடைய ஐயனாருக்கு யானைங்க.
ஆ
குதிரை வந்து கருப்பண்ணசாமி இவர் கரும்பாயிரத்துக்கு. இது பெரிய குதிரை. உள்ள உள்ளேயும் அதே மாதிரி நாலு குதிரை இருக்குங்க. உள்ளே ரெண்டு இருக்குது, வெளியில் நாலு இருக்குது, மொத்தம் ஆறு இருக்குங்க. வந்து பாருங்கள், சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும் கோயில். இந்த மாதிரி இந்த கோயில் மாதிரி நீங்கள் எங்கேயுமே கோயில் பார்த்துருக்க முடியாது.
சரி, பஸ் பஸ் வசதி எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
அதே மாதிரி பஸ் ரூட்டு கேட்டிங்கன்னா எதுமலையிலேருந்து ஆறு கிலோமீட்ரு வரணும், திருப்பட்டூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்ரு, செட்டிகுளத்துலேருந்து பத்து கிலோமீட்ரு வரணுங்க.
திருச்சி மாவட்டத்துக்காரங்க இப்படி வரலாம்.
திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.